கர்த்தரின் கை குறுகவில்லை, கர்த்தரின் வாக்கு மாறிடாதே. சுத்தர்களாய் மாறிடவே சுதனருள் புரிந்தனரே. விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே. விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே. விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். திருச்சபையே நீ கிரியை செய்வாய், திவ்ய அன்பில் பெருகிடுவாய். தலைமுறையாய் தலைமுறையாய் தழைத்திட அருள் புரிவாய். விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே. விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே. விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். நெஞ்சமே நீ அஞ்சிடாதே, தஞ்சம் இயேசு உன் அரணே. தம் ஜனத்தை சீக்கிரமாய் தம்முடன் சேர்த்துக் கொள்வார். விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே. விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே. விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான்.
எங்களை மிகவும் அன்பாய் நேசிக்கின்ற எங்கள் நல்ல ஆண்டவராய் இந்த நாளுக்காய் துதிக்கிறோம். உம்முடைய இரக்கங்கள் எங்களுக்கு கொடுக்கப்படட்டும் சுவாமி. உம்முடைய வசனங்களை நாங்கள் தியானிக்கும் போது தெய்வ பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்திலே கேட்க நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
நாம திருமறையின் திவ்ய காட்சிகளை தொடர்ந்து தியானித்து வருகிறோம். நாம் இவ்வளவு நாட்கள் எந்த விக்கிரகத்தையும் நாம் சந்திக்கவில்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனமான அந்த நுகத்துல இருக்கும்போது அவர்களுக்கு தேவன் இருக்கிறார் என்பதை அவர் அறிந்திருந்தார்கள். அந்த வேதனையான அந்த காலகட்டத்திலும் ரொம்ப கடினமான ஒரு வாழ்க்கை நிலையிலையும் அவங்க என்ன செய்தார்கள்? தேவனை தங்களுடைய கர்த்தராக அறிந்து கொண்டிருந்தார்கள். கர்த்தர் என்றால் லார்ட் என்று அர்த்தம். தேவனை கர்த்தராக அறிந்து கொண்டிருந்தார்கள் என்றால் அவர்களிடத்துல வேற எதுவும் கிடையாது என்று அர்த்தம். இப்போ H1ல இருக்கிறவர்களுக்கு ஒரு கண்டிஷன் ஒன்று போடுவார்கள். அந்த என்ன கண்டிஷன் என்றால், ஒரு எம்ப்ளாயர் தான் இருக்க முடியும், ரெண்டு எம்ப்ளாயர் இருக்க முடியாது. H1 விசாவுக்கு மட்டும். கிரீன் கார்டில் மற்ற சிட்டிசன்ஸ்க்கு ரெண்டு எம்ப்ளாயர் இருக்க முடியும். ஆனால் H1 விசால இருக்கிறவர்கள் ஒரு எம்ப்ளாயர் இடத்துல தான் வேலை செய்ய முடியும். தேவன் ஒருவரை மாத்திரம் அவர்கள் எஜமானாய் அந்த அடிமை தளத்தில் இருக்கும்போது அவர்கள் அறிந்திருந்தார்கள். அதனாலதான் மோசேயும் ஆரோனும் அவர்களிடத்துல பேசும்போது வேதத்துல போட்டிருக்கு, கர்த்தரை அவர்கள் தேவனாக அறிந்திருந்தார்கள். ஆனா கர்த்தரை அவர்கள் அன்புடையவராக, அவர்களுக்காக பரிதபிக்கிறவர்களாக அவர்கள் அறியவில்லை. தங்களுடைய பிதாக்களுடைய தேவன் என்று அவர்களுக்கு தெரியும். ஆனா அவர்களுடைய தேவன் என்று அவர்கள் அப்படிப்பட்ட நாமத்தினாலே அவர் அறியப்படவில்லை. பர்சனல் காட் அவர்களுக்கு இல்லாமல் இருந்தது. ஆனால் அவர்களிடத்திலே விக்கிரகங்கள் காணப்படவில்லை. ஏன்னா அந்த மாதிரி ரெஃபரன்ஸ் இல்லை. அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விக்கிரகத்தை வைத்திருந்தார்கள் என்று சொல்லி எந்த விதமான ஆதாரமும் இல்லை. ஆனால் விடுதலை ஆன பிறகு அவர்களுக்கு பிரச்சனை வருகிறது. நம்ம பார்த்தோம் போன வாரம் அவர்களுக்கு எந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது என்று பார்த்தோம். இன்னைக்கு தேவன் எப்படி அந்த பிரச்சனையை அவர்களிடத்துல டீல் பண்ணுகிறார், எப்படி அவர் அந்த பிரச்சனையை அவர்களிடத்துல தெளிவுபடுத்துகிறார் என்று நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு ஆதாரமாக யாத்திராகமம் 33வது அதிகாரம் 1-14 வசனம் வரைக்கும் யாராவது ஒருவர் வாசியுங்கள். யாத்திராகமம் 33வது அதிகாரம் 1-14 வசனங்கள் வரைக்கும்.
கர்த்தர் மோசேயை நோக்கி, நீயும் எகிப்து தேசத்திலிருந்து நீ அழைத்து கொண்டு வந்த ஜனங்களும் இவ்விடத்தை விட்டு புறப்பட்டு உன் சந்ததிக்கு கொடுப்பேன் என்று நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு போங்கள். நான் ஒரு தூதனை உங்களுக்கு முன்பாக அனுப்பி கானானியரையும் எமோரியரையும் எத்தியனையும் பெர்சியனையும் ஏவியரையும் எபூசியனையும் துரத்தி விடுவேன். ஆனாலும் வழியிலே நான் உங்களை நிர்மூலம் பண்ணாதபடிக்கு நான் உங்கள் நடுவே செல்ல மாட்டேன். நீங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் என்றார். துக்கமான இவ்வார்த்தைகளை ஜனங்கள் கேட்டபோது ஒருவரும் தங்கள் ஆபரணங்களை போட்டுக் கொள்ளாமல் துக்கித்துக் கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் நீங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், நான் ஒரு நிமிஷத்தில் உங்கள் நடுவில் எழும்பி உங்களை நிர்மூலம் பண்ணுவேன். ஆகையால் நீங்கள் போட்டிருக்கிற உங்கள் ஆபரணங்களை கலட்டி போடுங்கள். அப்பொழுது நான் உங்களுக்கு செய்ய வேண்டியதை அறிவேன் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல் என்று கர்த்தர் மோசையோடே சொல்லியிருந்தார். ஆகையால் இஸ்ரவேல் புத்திரர் ஓரேப் மலை அருகே தங்கள் ஆபரணங்களை கலட்டி போட்டார்கள். மோசே கூடாரத்தை பெயர்த்து அதை பாளையத்துக்கு புறம்பே தூரத்திலே போட்டு அதற்கு ஆசாரிப்பு கூடாரம் என்று பெயரிட்டான். கர்த்தரை தேடும் யாவரும் பாளையத்துக்கு புறம்பான ஆசாரிப்பு கூடாரத்துக்கு போவார்கள். மோசே கூடாரத்துக்கு போகும்போது ஜனங்கள் எல்லாரும் எழுந்திருந்து தங்கள் தங்கள் கூடார வாசலில் நின்று கொண்டு அவன் கூடாரத்துக்குள் பிரவேசிக்கும் மட்டும் அவன் பின்னே பார்த்து கொண்டிருந்தார்கள். மோசே கூடாரத்துக்குள் பிரவேசிக்கையில் மேகஸ்தம்பம் இறங்கி கூடார வாசலில் நின்றது. கர்த்தர் மோசேயோடே பேசினார். ஜனங்கள் எல்லாரும் மேகஸ்தம்பம் கூடார வாசலில் நிற்க கண்டார்கள். ஜனங்கள் எல்லாரும் எழுந்து தங்கள் தங்கள் கூடார வாசலில் பணிந்து கொண்டார்கள். ஒருவன் தன் சிநேகிதனோடே பேசுவது போல கர்த்தர் மோசையோடே முகமுகமாய் பேசினார். பின்னும் அவன் பாளையத்துக்கு திரும்பினான். நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் அவனுடைய பணிவிடைக்காரனாகிய வாலிபன் ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். மோசே கர்த்தரை நோக்கி, தேவரீர் இந்த ஜனங்களை அழைத்து கொண்டு போ என்று சொன்னீர். ஆயிலும் என்னோடே கூட இன்னாரை அனுப்புவேன் என்பதை எனக்கு நீர் அறிவிக்கவில்லை. என்றாலும் உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்று என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது என்று தேவரீர் சொன்னதுண்டே.
உம்முடைய கண்களில் இப்பொழுது எனக்கு கிருபை கிடைத்ததானால் நான் உம்மை அறிவதற்கும் உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைப்பதற்கும் உம்முடைய வழியை எனக்கு அறிவியும். இந்த ஜாதி உம்முடைய ஜனங்கள் என்று நினைத்தருளும் என்றான். 14ஆம் வசனம். அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்னே செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். ஆமேன்.
என் சமூகம் உனக்கு முன்பாய் செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களோடு அவருக்கு கோபம் மூண்டது இந்த வசனங்களிலே தெளிவாக தெரிகிறது. தேவனுக்கு கோபம் வருமா? தேவனுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அன்பும் இருக்குமானால் அவரிடத்திலே கோபம் இருப்பதும் உண்மைதான். ஏனென்றால் வேதத்திலே நாம பார்க்கிறோம், ஆதாமை அவருடைய சாயலில் சிருஷ்டித்தார். அவருடைய சாயல் என்றால் அவருக்கு இருக்கிற எல்லா எமோஷன்ஸும் மனிதர்களுக்கு பிரதிபலிப்பாய் இருக்கிறது. தேவனுக்கு கோபம், அன்பு, சந்தோஷம் இந்த மாதிரியான காரியங்கள் இருப்பது ஆதாமுக்கு வந்தது. அதனாலதான் ஆதாமுக்கும் அந்த நேச்சர் இருக்கிறது. ஆதாமின் வழியாய் வந்த நமக்கெல்லாம் இந்த மாதிரியான காரியங்கள் இருக்கிறது. தேவனுக்கு மனிதர்கள் மீது அளப்பரிய அந்த அன்பினாலே அவர்களை, இஸ்ரவேல் ஜனங்களை அவர் தெரிந்து கொண்டார். அந்த இஸ்ரவேல் ஜனங்களை அடிமை தலையிலிருந்து அவர் அழைத்து கொண்டு வருகிறார். அநேக அற்புதங்களை அவர்கள் மத்தியிலே செய்கிறார். அவர்களோடு நடந்து வருகிறார். அவர்களுடைய அந்த ஆசரிப்பு கூடாரம் இந்த சம்பவத்திற்கு முன் வரைக்கும் அவர்கள் மத்தியிலே இருந்தது. இப்போ ஆசரிப்பு கூடாரத்தை மோசே என்ன செஞ்சிருக்கிறான்? பயந்து போய் அதாவது பாளையத்திற்கு வெளியே புறம்பே போய் போட்டுட்டான். ஏன் போட்டு விட்டான் என்றால், ஆண்டவருடைய வாயிலிருந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தைகள் வந்தது. என்ன வார்த்தைகள் அது? நான் உங்கள் மத்தியிலே நான் இருப்பேன் என்றால் நான் என்ன செய்வேன்? எனக்கு கோபம் வரும்படியாய் நீங்கள் நடப்பீர்கள் என்றால் நீங்கள் அழிந்து போவீர்கள். ஏனென்றால் ஆண்டவருடைய கோபம் பற்றி எரியும் போது பாவம் செய்கிறவர்களாய் மனிதர்கள் காணப்படுவோம் என்றால் அவருடைய சமூகத்திற்கு அது பிரீதியா இல்லாமல் இருக்குமா? என்ன, அதனால அவருடைய சமூகம் நம்மளை விட்டு விலகும். நமக்கு அவருடைய சமூகம் விட்டு விலகினாலே போதும், நமக்கு விரோதியா இருக்கிற பிசாசு நம்மை ஒரு நிமிஷத்துல நமக்கு விரோதமான மனிதர்களை தூண்டி நம்மை அதம் பண்ண முடியும்.
தேவனுடைய கிருபையின் பிரசன்னம் நம்மை சுற்றி இருப்பதினால்தான் நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அதற்கு ஒரு காரணமாயிருக்கிறது. தேவனுக்கு விரோதமாக மனிதர்கள் பாவம் செய்து கொண்டே இருக்கும்போது ஆண்டவர் மனிதர்கள் ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிற மாதிரி அவரும் கோபம் கொண்டு இப்படியாய் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இது எப்படி மனிதர்கள் பாவம் செய்து விட்டார்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்து விட்டார்கள். அந்த பாவத்தை ரொம்ப இலகுவாய் அது நடக்காத மாதிரி தேவன் செய்ய முடியாது. அப்போ அவருடைய வாயிலிருந்து இந்த மாதிரி கோபமான வார்த்தைகள் வருகிறது. பாவம் செய்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் கோபம் கொண்ட தேவனுக்கும் நடுவிலே மோசே நின்று கொண்டிருக்கிறான். ஆனால் அந்த மோசேவுடைய வார்த்தைகளை பாருங்க. அவன் எவ்வளவாய் அந்த ஜனங்களுக்காக அவன் பேசி பார்த்தும் ஆண்டவர் திரும்ப திரும்ப இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். இப்போ மோசே வேற ஒரு காரியத்தை சொல்லுகிறான். தன்னையும் அவரையும் ரிலேட் பண்றான். அவர் வரமாட்டேன்னு சொல்றாரு, அப்போ நீங்க வந்துதான் தீரணும் அப்படின்னு அவன் பிளண்டா அணுகாம வேற மாதிரி அந்த காரியத்தை அப்ரோச் பண்ணுகிறான். என்ன சொல்கிறான் என்றால், ஆண்டவரே எனக்கு நீங்க என்ன சொல்லிருக்கீங்க? ஆண்டவர் அவனிடத்துல சொல்லியிருக்கிறார், என்னுடைய சமூகம் உன்னோட வரும். எனக்கு நீங்க உங்களுடைய சமூகம் வரும்னு சொல்லியிருக்கீங்க இல்லையவா, அதனால நீங்க என் கூட வாங்க, நான் இவர்களோடு வருகிறேன். அப்போ தேவ சமூகத்தை மோசே போகுமிடமெல்லாம் தேவ சமூகம் வருகிறது. மோசேயின் நிமித்தம் மோசேக்கு தேவனுடைய கண்களில், அவருடைய கண்களிலே மோசேக்கு கிருபை கிடைத்ததினாலே, அந்த கிருபை ஒரு மனிதனுக்கு கிருபை கிடைத்ததுனால எல்லா மனிதர்களுக்கும் தேவ சமூகம் வருகிறது. நம்முடைய வாழ்க்கை, நம்ம ஒரு பெரிய அலுவலகத்தில் இருப்போம், ஒரு லட்சக்கணக்கான பேர் அங்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். நம்மளுக்கு தேவனுடைய கிருபை கிடைக்குமானால் நம் நிமித்தம் அந்த அலுவலகம் முழுவதையும் தேவனுடைய கிருபைகளுக்குள்ளாய் வருகிறது. அதனாலதான் ஆண்டவர் என்ன சொன்னார், நான் உங்களுக்கு பூமியைக்கு வெளிச்சமாகவும் விளக்காகவும் வைத்திருக்கிறேன் என்று சொன்னார். அதற்கு காரணம் என்ன? நம் நிமித்தம் நமக்கு கொடுக்கப்படுகிற அந்த வெளிச்சம், நமக்கு கொடுக்கப்படுகிற அந்த கிருபை எல்லாருக்கும் கொடுக்கப்படுகிறது, எல்லாரும் பயனடைகிறார்கள்.
கீழ்ப்படுகிற ஒரு மனிதனை தேடினேன் என்று ஆண்டவர் பின்னாடி தீர்க்கதரிசிகளுடைய புத்தகங்களிலே சொல்கிறார். ஒருவனையும் காணோம். விண்ணப்பம் பண்ணுகிறவன் இருப்பானான்னு பாக்குறேன், ஒருவனையும் காணோம். ஒரே ஒரு ஆள் கூட போதுங்க. ஒரு பெரிய சிட்டிக்கு, ஒரு பெரிய குடும்பத்துக்கு, ஒரு பெரிய யூனிவர்சிட்டிக்கு, ஒரு பெரிய ஆபீஸுக்கு, ஒரு அலுவலகத்திற்கு, ஒரு பெரிய ஆர்கனைசேஷனுக்கு ரட்சிப்பு கொண்டு வருவதற்கு ஒரு மனிதனுடைய கிருபை போதும். அந்த மனிதனுக்கு கொடுக்கப்படுகிற அந்த கிருபை போதும். ஏனென்றால் கிருபை ஒரு மனிதனுக்கு மாத்திரம் கொடுக்கப்படாமல் எல்லாருக்கும் கொடுக்கப்படுகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து அந்த ஜலப்பிரவாகத்திலே நடக்கும்போது ஆண்டவரை நேசிப்பவர்களும் இருந்திருப்பாங்க, ஆண்டவர்களை வெறுப்பவர்களும் இருந்திருப்பாங்க. ஏனென்றால் நம்ம வேதத்துல பார்க்கிறோம், கன்றுக்குட்டியை வந்து பணிகின்ற நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க வந்து ஒரே நாள்ல மோசே வருகிறது தாமதம் ஆயிடுச்சுன்னு உடனே ஒரே நாள்ல கன்வெர்ட் ஆகி எல்லாரும் விக்கிரகத்தின் பக்கம் போனவங்களாம் இல்ல. ஓரளவு முறுமுறுப்பு அவர்களுடைய இதயத்துல இருக்கிறது. அந்த முறுமுறுப்பு விக்கிரக வழிபாடாய் பரிணமிக்கிறது. ஏற்கனவே இருந்திருக்குது அவங்க. ஆனா ஜலம் இரண்டாய் பிளக்கும் போது இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த ஜலத்தின் நடுவிலே நடந்து வரும்போது யாரெல்லாம் ஒழுங்காய் உத்தமமாய் அவரை சேவிக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும் அந்த கடல் பிரியாமல் எல்லாருக்கும் அது வந்து பிரிகிறது. அப்ப என்ன அர்த்தம்னா, தேவனை நேசிக்கிற மனிதர்கள் நிமித்தமாக கிருபை நமக்கு எக்ஸ்டெண்ட் ஆகுமானால், கிருபை நமக்கும் அதிகமாய் கொடுக்கப்படுமானால், அது வந்து தேவன் வந்து அதை ஒரு வாய்ப்பாய் எடுத்து நமக்கு வந்து ஒரு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கிறார். நம்ம செய்கிற காரியத்திற்கு அவர் அங்கீகாரம் செலுத்தி விட்டார் என்பதனால அவர் வந்து நம்மை வந்து அந்த கடலை தாண்டுவதற்கு அனுமதியாமல், விசுவாசிக்கிற நம்பிக்கையாயிருக்கிற ஒரு சிலரின் நிமித்தம் எல்லாருக்கும் உதவி செய்யும்படியாய் அந்த மாதிரி ஒரு வழியை வைத்திருக்கிறார். நோவாவிற்கோ தேவனுடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. நோவாவிற்கு இந்த கிருபை கிடைத்ததினாலே அவனோடு கூட இருக்கிற அவனுடைய குமாரருக்கும் குமாரரின் மனைவிக்கும் அவனுடைய மனைவிக்கும் கிருபை கிடைத்தது. நோவா மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கு. நோவா மாதிரி நோவாவுனுடைய மனைவி, நோவாவுனுடைய பிள்ளைக, நோவாவுடைய மருமக்கள் எல்லாம் நோவா மாதிரி தேவனை பின்பற்றினார்கள் என்றெல்லாம் இல்லை.
நோவாவிற்கு கடவுளுடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. அந்த கிருபையினாலே அவனை இருக்கிற அந்த குடும்பம் ஒவ்வொன்றுக்கும் வந்து கிருபை கிடைத்தது. அதனாலதான் பேழைக்குள்ளே அவன் புறப்பட்டு போகும்போது அவன் வந்து தன்னுடைய குடும்பத்தோடு நுழைகிறான். ஒவ்வொரு குடும்பத்திலும் எல்லாரும் ரட்சிப்புக்குள்ளாய் வராவிட்டாலும் ஒரு சில பேரு ரட்சிப்புக்குள்ளாய் வந்திருப்பது எவ்வளவு முக்கியமாய் இருக்கிறது என்பதை கவனிங்க. அதனால சுவிசேஷத்தை வந்து சொல்வதிலே தயங்காமல் சொல்லுங்க. ஏனென்றால் 1000 பேருக்குள்ள ஒருத்தனுக்கு நம்ம ஆண்டவரை பற்றி சொன்னால் கூட அவனுக்கு சொல்லப்படுகிற அந்த சுவிசேஷம் அவனுக்குள் கிரியை செய்து அவனுக்குள் கனிகளாய் பரிமளிக்கும் போது அந்த 1000 பேருக்கும் கிருபைகள் போகும்படியாய் ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது என்பதை கவனிக்க வேண்டும். திருக்குறள்ல வந்து இதை போட்டிருக்கோம். நல்லார் ஒருவருக்கு பெய்யறது வந்து எல்லாருக்கும் பெய்யும் மழை. ஏன்னா கிருபை மழை மாதிரி பொழிகிறது. அது வந்து விட்டு விட்டு திட்டு திட்டாய் அது பெய்யாமல் எல்லாருக்கும் பெய்கிறது. சூரியன் வந்து வெளிச்சம் எல்லாருக்கும் கொடுக்குவது மாதிரி தேவ கிருபை எல்லாருக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை தான் சொல்லுகிறார். நல்லோர் மேலும் பொல்லார் மேலும் அப்படின்னு சொல்லுவார். எல்லார் மேலையும் கிருபை இருக்கிறது, எல்லாருக்கும் உத்தமம் கொடுக்கப்படுகிறது, எல்லாருக்கும் வந்து ஆசீர்வாதம் கொடுக்கப்படுகிறது. ஒரு மனிதனின் நிமித்தம் மோசே எல்லா ஜனங்களும் கெட்டு போனார்கள் என்று ஆரோன் கூட கெட்டு போயிட்டான். ஆரோன் கூட அந்த பிரஷர்ல இசைந்து அந்த ஜனங்களோடு சேர்ந்து பாவம் செய்கிறவனாய், பாவத்துக்கு வந்து அவன் உதவி செய்கிறவனாய் மாறிவிட்டான். அப்ப வேற யாருமே இல்லை. அதனால மோசே என்ன செய்கிறான், நான் நிக்கிறேன்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல நிற்கிறான். லீடர்ஸ் வந்து இப்படித்தான் இருக்க வேண்டும். எல்லாருக்கும் ப்ராப்ளம் வரும்போது லீடர் வந்து முதலாவது நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அப்படித்தான் செய்தார். நானே நல்ல மேய்ப்பன் அப்படின்னு சொன்னார். நல்ல மேய்ப்பன் என்றால் ஆடுகளுக்கெல்லாம் பிரச்சனை வரும்போது அந்த மேய்ப்பன் தன்னுடைய அந்த பலத்தினாலே எல்லா ஆடுகளையும் ரட்சிப்பது மாதிரி என்ன ரிஸ்கும் வந்து முதல்ல என்னை வந்து அஃபெக்ட் பண்ணட்டும், அப்புறம் என்னுடைய ஆடுகளுக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லி முன்னாடி நிக்கிறது மாதிரி மோசே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிரதிபலிப்பாக அங்கு நிற்கிறான். உம்முடைய கிருபை எனக்கு கொடுக்கப்படட்டும், நீங்க சொன்னீங்க இல்லையா, நான் கூட வருவேன்னு சொல்லி, அப்ப நான் இந்த ஜனங்களோடு நான் போறேன், அப்ப உங்களுடைய சமூகம் வரட்டும்னு ஆண்டவர் வந்து சொல்றாரு. நான் வந்து உன்னோடு வருவேன், இருந்தாலும் நான் உனக்கு சொல்லி இருக்கிறேன். வேதத்துல வந்து இப்படி கூட ஒரு வசனம் இருக்கு, ஜபத்தினாலே எல்லாம் பரிசுத்தமாக்கப்படும். ஏன் ஜபத்தினாலே பரிசுத்தமாக்கப்படும்? இன்னைக்கு நம்ம பார்த்தோம், மோசேவுடைய ஜபத்தினாலே பரிசுத்தம் இல்லாத அந்த சமூகம், அந்த ஜனம் பரிசுத்தப்படுத்தப்படுகிறது. அவனுக்கு கொடுக்கிற அந்த வாக்கு தத்தத்தினாலே எல்லாருக்கும் கிருபை கொடுக்கப்படுகிறது. ஒரு குடும்பத்துல ஒரு மனிதன் ஆண்டவருடைய சமூகத்திலே அவருடைய கிருபைகளுக்காக கெஞ்சி நிற்கும் போது, அவருடைய கிருபைகளுக்காக அவன் வந்து அதிகமாய் ஜெபிக்கும் போது, தன்னுடைய வாழ்க்கையிலே அவன் வந்து ஒரு நல்ல கீழ்ப்படுதலை வைத்திருக்கும் போது எல்லாருக்கும் அந்த கிருபை கொடுக்கப்படுகிறது. இங்கிலாந்து தேசத்துல உங்களை எல்லாருக்கும் தெரியும், அது ரொம்ப ரொம்ப சிறிய தேசம். ஆனால் இந்த உலகத்திற்கு வெளிச்சமாய் அந்த தேசம் இருந்தது. அதற்கு காரணம் என்ன? அங்கங்க தேவனை நேசிக்கிறவர்களாகவும் தேவனுக்கு தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து அவர் சொல்லுகிற மாதிரி நடக்கிறவர்களாகவும் அநேக பேர் இருந்ததினாலே தேவன் அந்த மனிதர்களுக்காக அந்த தேசத்தை நேசித்தார், அந்த தேசத்தை உயர்த்தினார். விசுவாசிகள் தேவன் தேசத்தை ஆசீர்வதிப்பதற்கும் அவர்களோடு அவருடைய பிரசன்னம் இருப்பதற்கும் காரணமாய் இருக்கிறார்கள். அதனால ஒவ்வொரு சிட்டிலையும் எத்தனை விசுவாசிகள் இருக்கிறார்கள் என்பதை கவனியுங்கள். அவர்களுக்காக நம்ம அதிகமாய் ஜெபிக்கணும். அவர்களை வந்து பொக்கிஷமாய் நாங்க எண்ண வேணும், அலட்சியமாய் எண்ணாமல். காரணம், தேவனுடைய ஆசீர்வாதத்தின் ஊற்றுக்காலாய் அவர்கள் இருப்பதினாலே ஆண்டவருடைய வசனமெல்லாம் அவர்கள் மூலமாக மனிதர்களை சென்றடைகிறது. ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் அவர்கள் மூலமாக மனிதர்களை சென்றடைகிறது. இந்த உண்மை வந்து நமக்கு நன்றாக தெரிய வேண்டும். ஜெபிக்கும் போது கூட ஒவ்வொரு சிட்டிக்கு ஜெபிக்கும் போது அதில் வாழும் விசுவாசிகளுக்காக ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் வந்து ஆபிரகாமுக்கு சொன்ன அந்த வசனத்தை நாம் நினைக்கணும். ஆண்டவர் வந்து ஆபிரகாமுக்கு என்ன சொன்னாரு? பூமியிலே எல்லா ஜனங்களையும் நான் என்ன செய்ய வேண்டும்? ஆசீர்வதிக்கும்படியாய் நான் உன்னை தெரிந்து கொண்டேன்.
அதனாலதான் ஆண்டவர் பூமி எங்கும் ஆபிரகாமை நடக்க பண்ணினார். அவன் போகும் இடங்களிலெல்லாம் அவருடைய சமூகம் போகிறது. ஏனென்றால் அவனுக்கு சொல்லி இருக்கிறார், நீ போகும் இடத்திலே நான் வருவேன் என்று சொல்லி. நம்முடைய வாழ்க்கை அந்த மாதிரி இருக்கட்டும். ஆண்டவருடைய வசனத்தை நாம் எடுத்து செல்லுகிறவர்களாகவும் அவர்களுக்கு கீழ்ப்படியாம இல்லாத இந்த உலகத்திலே கீழ்ப்படிய உள்ள ஒரு வாழ்க்கை நமக்கு இருக்கும்படியாகவும், விக்கிரகம் நிறைந்திருக்கிற இந்த உலகத்திலே விக்கிரகம் இல்லாமல் தேவனை மாத்திரம் நம்முடைய கண்கள் பார்த்து கொண்டிருக்கும்படியாகவும் நம்முடைய வாழ்க்கை இருக்குமானால் இந்த சமூகத்திற்கு நம் மூலமாக ஒரு கிருபை கிடைக்கும். நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் துதிக்கிறோம். இந்த சமூகத்திற்கு கிருபைகளை கொடுக்கும்படியா எங்களை வெளிச்சமாய் உப்பாய் வைத்திருக்கிறீரே, அதை நாங்கள் உணர எங்களுக்கு உதவி செய்தலும். இந்த சமூகத்துல எங்களுக்கு இருக்கிற அந்த ரோல், எங்களுக்கு இருக்கிற அந்த முக்கியமான ஒரு பங்கு எங்களுக்கு நினைவு கொடும்படியாய் தேவன் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். மோசேக்கு அந்த நினைவை நீர் வைத்திருந்தீரப்பா. மோசேக்கு அந்த அறிவு இருந்தது ஆண்டவரே. அதனாலதான் எல்லாம் ஒழிந்து போனால் கூட, எல்லா மனிதர்களும் துரோகம் செய்தால் கூட, மோசே மாத்திரம் உமக்குடைய சமூகத்திலே நின்று அந்த ஜனங்களுக்காய் வாதிடுகிறான். அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடை எங்களுக்கு தாரும். எங்களை சுற்றி இருப்பவர்களை குறித்த அந்த பரிதாப எண்ணம் எங்களுக்கு வரட்டும். உம்மை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், உம்முடைய அன்புக்கு உள்ளாக இல்லாமல் இருப்பவர்களை குறித்து கரிசனை எங்களுக்கு வரட்டும். இயேசுவின் நாமத்திலே கேட்க நல்ல பிதாவே.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஆவியை மழை போலே ஊற்றும், பல ஜாதிகளை மந்தையிற் கூட்டும், மந்தையிற் கூட்டும், ஆவியை மழை போலே ஊற்றும். பாவிக்காய் ஜீவனை மீட்ட கிறிஸ்தே, பரிந்து நீர் பேசி இறங்கிடச் செய்யும், இறங்கிடச் செய்யும், ஆவியை மழை போலே ஊற்றும். அன்பினால் ஜீவனை மீட்டி ஆவியாய் அருள் மாறி பொழியவே பரலோகம் சென்றீர், பரலோகம் சென்றீர், அன்பினால் ஜீவனை மீட்டீர். இன்ப பெருக்கிலே பொங்கி மகிழ ஏராளமான ஜனங்களை சேரும், ஜனங்களை சேரும், ஆவியை மழை போலே ஊற்றும். சிதறுண்டலைகிற ஆட்டை பின்னும் தேடிப் பிடித்து நீ தூக்கி சுமந்து, தூக்கி சுமந்து சிதறுண்டலைகிற ஆட்டை. பதறாதே நான் தான் உன் நல்மீட்பன் இயேசு, பாக்கியரென்னும் நல் வாக்கை அருளும், வாக்கை அருளும், ஆவியை மழை போலே ஊற்றும். பல ஜாதிகளை மந்தையிற் கூட்டும், மந்தையிற் கூட்டும், ஆவியை மழை போலே ஊற்றும்.